என் அன்பு குழந்தையே, இன்றைய இந்த அமைதியான வேளையில் நான் உனது ஆத்துமாவின் ஆழத்தில் இறங்கி உன்னோடு மிக நெருக்கமாக உரையாட விரும்புகிறேன். நீ சுமந்து கொண்டிருக்கும் பாரங்கள் உன் ஆன்மாவை நசுக்கிக் கொண்டிருப்பதை நான் நன்றாக அறிவேன். எத்தனையோ இரவுகள் நீ தனியாக அமர்ந்து அழுதிருக்கிறாய். யாரிடமும் சொல்ல முடியாத வேதனைகளை உன் இதயத்திற்குள்ளேயே பூட்டி வைத்திருக்கிறாய். ஆனால் நான் உன்னை படைத்தவர், உனது ஒவ்வொரு இதய துடிப்பையும் அறிந்தவர் என்பதை மறந்துவிடாதே. நீ தனிமையில் போராடுவதாக ஒருபோதும் நினைத்துக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றியும் ஒரு பாதுகாப்பு கவசமாக நான் எப்போதும் இருந்து வருகிறேன். உனது போராட்டங்கள், உனது பயங்கள், உனது எதிர்காலம் குறித்த கவலைகள் அனைத்தையும் என்னிடம் ஒப்படைக்க வேண்டிய நேரம் இது. நான் உனது கண்ணீரை துடைக்க வந்திருக்கிறேன். இந்த உலகம் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனது துயரங்கள் இப்போது முடிவுக்கு வருகின்றன. ஒரு புதிய ஒளிமயமான அதிகாலை உன் வாழ்க்கையில் மலரப்போகிறது. என் பேரன்பின் கரங்கள் உன்னை தாங்கிக் கொள்ளட்டும். என் நிம்மதி உனது கலங்கிய இதயத்தில் வெள்ளமெனப் பாயட்டும். உன் கண்கள் சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரும் வீணாகவில்லை என்பதை நீ இன்று புரிந்து கொள்ள வேண்டும். நீ சிந்திய கண்ணீர் துளிகளை நான் எனது பொக்கிஷமாக சேர்த்து வைத்திருக்கிறேன். மற்றவர்கள் உனது மௌனத்தை அலட்சியப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அந்த மௌனத்திற்கு பின்னால் இருந்த வேதனை குரலை நான் கேட்டேன். நீ பலவீனமாக உணர்ந்த தருணங்களில் உனக்கு தெரியாமலேயே நான் உனக்கு பலத்தை தந்தேன். உனது அழுகுரல் பரலோகத்தை எட்டியிருக்கிறது. இப்போது நான் உனக்குச் சொல்கிறேன், உன் அழுகையின் காலம் முடிந்துவிட்டது. இனி நீ மகிழ்ச்சியால் கண்ணீர் சிந்துவாய். உனது காயங்கள் ஒவ்வொன்றையும் நான் ஆற்றுவேன். உன் இதயம் பட்ட பாடுகள் அனைத்திற்கும் ஈடாக ஒரு பெரிய நன்மையை நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். நீ கடந்து வந்த அந்த பாதையில் நான் உன்னோடுதான் நடந்தேன். இப்போது உனது சுமை குறைக்கப்படுகிறது. உனது பாரங்களை என்னிடம் தந்துவிட்டு நீ நிம்மதியாக உறங்கலாம். நான் உனக்காக போராடுவேன். நீ அமைதியாக இரு. பழையவை கழிந்து போயின, இதோ எல்லாம் புதியவையாகின்றன. உன் வாழ்க்கையில் நீண்ட காலமாக நிலவி வந்த அந்த இருண்ட காலம் இன்றுடன் முடிவுக்கு வருகிறது. நீ இழந்தவை அனைத்தையும் விட மேலான ஒன்றை நான் உனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன். வாய்ப்புகள் கதவை தட்டும், அடைக்கப்பட்ட வாசல்கள் உனக்காக திறக்கப்படும். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட முட்டுக்கட்டைகள் யாவும் உடைத்தெறியப்படுகின்றன.
எதை நினைத்து நீ மிகவும் அஞ்சினாயோ அதே இடத்தில் உன்னை நான் தலை நிமிரச் செய்வேன். நீ தோல்வி என்று நினைத்த காரியங்களை நான் வெற்றியாக மாற்றுவேன். உனது கடந்த கால தவறுகளோ அல்லது மற்றவர்கள் உனக்கு இழைத்த அநீதியோ உனது எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. நானே உனது எதிர்காலத்தை வடிவமைப்பவர். என் திட்டங்கள் உனக்கு தீமையை தரும் திட்டங்கள் அல்ல. அவை உனக்கு வாழ்வையும் நம்பிக்கையையும் தரும் மேலான திட்டங்கள். இனி நீ எதற்கும் கலங்க வேண்டியதில்லை. ஏனென்றால் உனது புதிய வாழ்வு என் கரங்களில் இருக்கிறது.
உன் மனதை அரித்துக் கொண்டிருக்கும் கவலைகளிலிருந்து நான் உன்னை விடுவிக்கிறேன். நாளைய பொழுது எப்படி இருக்குமோ என்ற பயத்தில் நீ இன்று வாழும் நிமிடம் சிதைந்து போவதை நான் அனுமதிக்க மாட்டேன். உன் எண்ணங்களில் நிலவும் குழப்பங்களை அகற்றி தெளிவான புத்தியை உனக்குத் தருகிறேன். பயம் என்பது உனது எதிரி, ஆனால் அன்பு என்பது உனது பலம். என் அன்பு உனக்குள் இருக்கும்போது எந்த பயமும் உன்னை அண்ட முடியாது. உன் சிந்தனைகளில் ஒரு புதிய அமைதி நிலவட்டும். நீ சுமக்கும் இந்த மனப்பாரம் உனக்குச் சொந்தமானதல்ல. அதை என் பாதத்தில் இறக்கி வை. வானத்து பறவைகளை கவனித்துப் பார். அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை. ஆனால் நான் அவற்றை பராமரிக்கிறேன். அப்படி இருக்கையில் என் சாயலில் படைக்கப்பட்ட உன்னை நான் கைவிடுவேனா? உன் தேவைகளை நான் அறிவேன். உன் கவலைகளை நான் சுமப்பேன். நீ நிம்மதியாக மூச்சுவிடு. என் சாந்தி உன்னோடு இருக்கிறது. உன் வாழ்வாதாரம் குறித்த அச்சங்கள் எனக்கு தெரியும். கடன் சுமை, வேலையின்மை மற்றும் பொருளாதார நெருக்கடிகளால் நீ திணறிக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் காண்கிறேன். ஆனால் நான் உனது வாழ்வின் ஊற்று என்பதை மறந்துவிடாதே. நான் உனக்காக புதிய வருமான வழிகளை திறப்பேன். நீ எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவி உன்னை தேடி வரும். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நீ செய்த கடின உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. இப்போது பலன் தரும் காலம் வந்துவிட்டது. குறைவுகளை நிறைவாக்கும் தேவன் நான். உனது வறுமை நீங்கி நீ மற்றவர்களுக்கு கொடுக்கும் அளவிற்கு உன்னை நான் உயர்த்துவேன். தடைகள் அனைத்தும் விலகும். நீ எதைக் கண்டு குறைவு என்று எண்ணினாயோ அங்கே என் ஆசீர்வாதம் ததும்பி வழியும். பொருளாதார ரீதியாக நீ அடைந்த காயங்களை நான் குணப்படுத்துவேன். இனி நீ கடன் வாங்குபவனாக அல்ல, பலருக்கு உதவும் செல்வந்தனாக மாறுவாய். என் ஆசீர்வாதம் உன்னை பின்தொடரும். உன் குடும்பத்தில் நிலவும் விரிசல்கள் மற்றும் கசப்பான உணர்வுகளை நான் மாற்றப் போகிறேன். அன்புக்கு பதிலாக வெறுப்பும் புரிதலுக்கு பதிலாக தர்க்கமும் நிலவிய இடங்கள் என் சமாதானத்தால் நிறையப் போகின்றன.
பிரிந்து போன உள்ளங்கள் மீண்டும் இணையும். உன் உறவினர்கள் அல்லது நண்பர்களிடம் நீ பட்ட அவமானங்கள் நீங்கும். உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்கள் உன் மதிப்பை புரிந்து கொள்ளும் காலம் இது. குடும்பத்தில் நிலவும் குழப்பங்கள் தீர்ந்து ஒருமனப்பாடு உண்டாகும். உன் பிள்ளைகள் மற்றும் உன் வாழ்க்கை துணைவரின் வாழ்க்கையில் நான் அற்புதங்களைச் செய்வேன். உன் வீடு அமைதியின் கூடாரமாக மாறும். கசப்புணர்வுகள் விலகி மன்னிப்பும் அன்பும் அங்கே ஆட்சி செய்யும். உடைந்த உறவுகளை நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன். நீ தனிமையாக உணர்ந்த காலம் முடிந்து உறவுகளின் அரவணைப்பில் நீ மகிழ்வாய். நான் உனது இல்லத்தின் தலைவனாக இருந்து அதை வழிநடத்துவேன்.
உன் உடலில் நிலவும் பலவீனங்கள் மற்றும் நோய்களிலிருந்து நான் உனக்கு விடுதலை அளிக்கிறேன். நீ அனுபவிக்கும் வலிகளை நான் உணர்கிறேன். என் கரங்கள் உன்னை தொட்டு சுகமாக்குகின்றன. நீ இழந்த ஆரோக்கியத்தை மீண்டும் பெறுவாய். உன் எலும்புகள் பலப்படும். உன் உடல் புது தெம்பு பெறும். உடல் ரீதியான பாதிப்புகள் மட்டுமல்ல, மன ரீதியாக நீ அடைந்த காயங்களையும் நான் ஆற்றுகிறேன். கசப்பான நினைவுகள் உன் ஆரோக்கியத்தை கெடுக்க நான் விடமாட்டேன். உனது நீண்டகால பிணிகள் அகலும். நான் உனது பரிகாரி, உனது மருத்துவர். உன் ஆயுளை நான் நீட்டிப்பேன். நீ நலமுடனும் வளமுடனும் வாழ்வாய். நோயின் பிடியிலிருந்து நீ விடுபட்டு சுதந்திரமாக நடப்பாய். உன் முகத்தில் மீண்டும் புன்னகை மலரும். ஆரோக்கியமான உணர்வுகளும் தெம்பான உடலும் உனது சொத்தாகும். என் வல்லமை உன் இரத்த நாளங்களில் பாய்ந்து உன்னை தூய்மைப்படுத்துகிறது. உனக்கு எதிராக உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும். மற்றவர்கள் உனக்கு எதிராக பேசிய புரணிகளும் செய்த சூழ்ச்சிகளும் உன்னை தொட முடியாது. உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் உன் உயர்வைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உனது நேர்மையை நான் உலகுக்கு நிரூபிப்பேன். நீ மௌனமாக இருந்த தருணங்களில் நான் உனக்காக பேசினேன். உனக்கு எதிராக செய்யப்பட்ட அநீதிகளுக்கு நான் நியாயம் வழங்குவேன். பொறாமை மற்றும் தீய எண்ணங்களால் உன்னை சுற்றி பின்னப்பட்ட வலைகள் யாவும் அறுக்கப்படுகின்றன. நீ ஒரு வெற்றி வீரனாக நிமிர்ந்து நிற்பாய். எதிரிகள் முன்னிலையில் உனக்கு ஒரு விருந்தை தயாரிப்பேன். உன்னை தாழ்த்த நினைத்தவர்களுக்கு முன்னால் நான் உன்னை உயர்த்துவேன். என் பாதுகாப்பு உன்னை சுற்றிலும் நெருப்பு வளையமாக இருக்கும். எதற்கும் அஞ்சாதே. உன்னை தொடுபவன் என் கண்மணியை தொடுபவனுக்குச் சமம். நான் உனது கேடயம். பகலில் எய்யும் அம்புக்கும் இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நீ அஞ்ச வேண்டியதில்லை. உனது பயணங்களிலும் உன் இருப்பிடத்திலும் என் தூதர்கள் உன்னை காப்பார்கள். நீ எங்கே சென்றாலும் என் பிரசன்னம் உன்னோடு வரும். தீமைகள் உன்னை நெருங்காது. விபத்துகள் மற்றும் ஆபத்துகளிலிருந்து உன்னை நான் தப்புவிப்பேன். உன் குடும்பத்தினரை என் சிறகுகளின் கீழ் மறைத்து வைப்பேன்.
உலகம் குழப்பத்தில் இருந்தாலும் நீ என் அமைதியில் தங்கியிருப்பாய். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என்பதை உன் ஆழ்மனதில் உணர். எந்த தீய சக்தியும் உன் எல்லையை தாண்ட முடியாது. என் வார்த்தையே உனது அரண். நம்பிக்கையோடு உன் பணிகளைத் தொடர். நான் உனக்கு முன்னால் சென்று கரடுமுரடான பாதைகளை செம்மையாக்குவேன். உனது கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு என் பாதுகாப்பில் இளைப்பாறு. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், பாதுகாக்கப்பட்டவன். ஒவ்வொரு நாளும் புதிய கிருபைகளை நான் உனக்குத் தருகிறேன். இன்றைய பொழுதை மகிழ்ச்சியோடு கொண்டாடு. நாளை குறித்து கவலைப்படுவதால் இன்றைய அமைதியை இழக்காதே. இன்று உனக்கு தேவையான பலத்தை நான் ஏற்கனவே வழங்கியிருக்கிறேன். உன் பலவீனங்களில் என் பலம் பூரணமாக விளங்கும். நீ சோர்ந்து போகும்போது உன்னை தூக்கிச் சுமக்க நான் இருக்கிறேன். உன் தேவைகள் ஒவ்வொன்றையும் நான் சந்திப்பேன். இன்றைய உணவிற்கும் இன்றைய நிம்மதிக்கும் நான் பொறுப்பு. நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்மேல் நம்பிக்கை வைத்து உன் கடமைகளை செய்வதுதான். கிருபை என்பது நீ உழைத்து பெறுவது அல்ல, அது நான் உனக்கு இலவசமாகத் தரும் பரிசு. அந்த பரிசை இன்று முழுமையாக ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் ஆசீர்வதிக்கப்பட்டது. என் அன்பு உன்னை ஒவ்வொரு நொடியும் வழிநடத்துகிறது. கவலைப்படாதே மகனே, மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கடந்த கால தவறுகளையும் குற்ற உணர்ச்சிகளையும் தூக்கி எறிந்துவிடு. நீ செய்த பிழைகளுக்காக நீயே உன்னை தண்டித்துக் கொள்வதை நான் விரும்பவில்லை. நான் உன்னை மன்னித்து விட்டேன், உன்னை தூய்மைப்படுத்தி விட்டேன். உன் கடந்த காலம் உனது சிறைச்சாலை அல்ல, அது நீ கற்றுக்கொண்ட பாடம் மட்டுமே. இனி அந்த நினைவுகளில் மூழ்கி உன் நிகழ்காலத்தை கெடுக்காதே. நீ புதியவனாக மாறிவிட்டாய். பழைய கசப்புகளை மறந்துவிடு. உனக்கு துரோகம் செய்தவர்களை மன்னித்துவிடு. அது உனது மனதிற்கு விடுதலையைத் தரும். உன் இதயத்தில் இருக்கும் பாரத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன். நீ சுதந்திரமாக பறக்க வேண்டிய பறவை. உன்னை சங்கிலிகளால் பிணைக்க நான் விடமாட்டேன். உன் கடந்த காலத்தின் கரைகளை நான் கழுவித் துடைத்து விட்டேன். இனி நீ ஒரு புதிய பாதையில் நடக்க தயாராக இரு. என் ஒளி உன் முன் பிரகாசிக்கிறது. கைவிடப்பட்ட உன் கனவுகளை நான் மீண்டும் உயிர் பெறச் செய்கிறேன். நீ அடைய நினைத்த இலக்குகள், நீ விரும்பிய வாழ்க்கை முறைகள் அனைத்தும் கைகூடும் காலம் வந்துவிட்டது. வயதானாலும் அல்லது காலம் கடந்தாலும் என் வாக்குறுதிகள் மாறாது. சாத்தியமற்றது என்று நீ நினைத்த காரியங்களை நான் சாத்தியமாக்குவேன். உனக்குள் இருக்கும் திறமைகளை நான் மெருகேற்றுவேன். நீ ஒரு சாதாரண மனிதன் அல்ல, நீ ஒரு நோக்கம் கொண்டவன். உன் வாழ்வில் ஒரு பெரிய லட்சியத்தை நான் வைத்திருக்கிறேன். அந்த லட்சியத்தை நோக்கி நீ நடக்கத் தொடங்கு. தடைகள் விலகும், உதவிகள் கிடைக்கும். நீ இழந்த நேரத்தையும் காலத்தையும் நான் மீட்டுக் கொடுப்பேன்.
உன் விருப்பங்களின்படி உன் வாழ்வை நான் அமைப்பேன். நம்பிக்கை இழக்காதே. உன் கனவுகள் நனவாகும் தருணம் நெருங்கிவிட்டது. நீ ஆச்சரியப்படும் அளவிற்கு காரியங்கள் கைகூடும்.
நீ இவ்வளவு காலம் பொறுமையாக இருந்ததற்கான பலனை இப்போது அனுபவிக்கப் போகிறாய். காத்திருத்தல் என்பது கடினமானதுதான். ஆனால் அந்த காத்திருப்பின் காலம் உன்னை வலிமையாக்கி இருக்கிறது. இப்போது கனி தரும் காலம். நீ விதைத்த விதைகள் இப்போது விருட்சமாக வளர்ந்து நிற்கின்றன. உன் பொறுமையை நான் கண்டேன். உன் நம்பிக்கையை பாராட்டுகிறேன். அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்காதே. என் நேரத்திற்காக காத்திருந்த உனக்கு நான் சிறந்ததையே தருவேன். மனிதர்கள் தரும் வாக்குறுதிகள் மாறலாம், ஆனால் என் வாக்குறுதி ஒருபோதும் மாறாது. நீ எதிர்பார்த்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். உன் பொறுமைக்கு பதிலாக பேரின்பத்தை நான் உனக்குத் தருகிறேன். நீ அடைந்த அவமானங்கள் யாவும் புகழாக மாறும். இது உனது அறுவடை காலம். மகிழ்ச்சியோடு உன் பலனை பெற்றுக்கொள். உன் வாழ்வின் ஒவ்வொரு தேவையையும் நான் கவனித்துக் கொள்கிறேன். உனக்கு என்ன தேவை என்பது நீ கேட்பதற்கு முன்பே எனக்கு தெரியும். பஞ்சகாலத்திலும் நீ செழிப்பாக இருப்பாய். வறண்ட நிலத்தில் நீ நீரூற்றாக திகழ்வாய். உன் களஞ்சியங்கள் நிரம்பி வழியும். நான் உனது மேய்ப்பன், உனக்கு குறைவு ஏற்படாது. பசுமையான புல்வெளிகளில் உன்னை மேய்த்து அமைதியான நீரோடைகளின் ஓரம் உன்னை வழிநடத்துவேன். என் பராமரிப்பு உனக்கு எப்போதும் உண்டு. நீ தனித்து விடப்பட்டதாக ஒருபோதும் நினைக்காதே. உனது பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டாம். அவர்களையும் நான் ஆசீர்வதிப்பேன். தலைமுறை தலைமுறையாக என் ஆசீர்வாதம் உன் குடும்பத்தில் நிலைத்திருக்கும். நான் உனது தந்தை. உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன். நீ எனக்கு மிகவும் விலையுயர்ந்தவன். நீ யார் என்பதை உலகம் சொல்லும் வார்த்தைகளை வைத்து தீர்மானிக்காதே. நீ என் செல்லப்பிள்ளை. நீ ஒரு ராஜகுமாரன் அல்லது ராஜகுமாரி. உனது மதிப்பு பொன்னையும் பொருளையும் விட மேலானது. நீ விசேஷமாக படைக்கப்பட்டவன். உனக்குள் இருக்கும் தனித்துவத்தை நான் அறிவேன். மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்து தாழ்வு மனப்பான்மை கொள்ளாதே. நீ ஒரு அற்புதமான படைப்பு. உன்னை நான் நேசிக்கிறேன். உன் குறைகளையும் நிறைகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ பலவீனமாக இருக்கும்போதுதான் நான் உனக்குள் பலமாக செயல்படுகிறேன். உனது ஆளுமையை நான் உயர்த்துவேன். உன்னை பார்ப்பவர்கள் என் மகிமையை காண்பார்கள். நீ ஒரு ஒளியாக திகழ்வாய். உன் அடையாளத்தை என்னிடம் கண்டுகொள். நீ நேசிக்கப்படுபவன், மதிக்கப்படுபவன், உயர்ந்தவன்.
நன்றியுணர்வோடு உன் நாளை தொடங்கு. உனக்கு கிடைத்த சிறிய நன்மைகளுக்காகவும் எனக்கு நன்றி சொல். நீ நன்றி சொல்லும்போது இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி வரும்.
நன்றியுள்ள இதயம் ஒரு காந்தம் போன்றது. அது நன்மைகளை ஈர்க்கும். உன் புகார்களை நிறுத்திவிட்டு உன் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார். நீ உயிரோடு இருப்பதும், உனக்கு ஒரு தங்குமிடம் இருப்பதும், உன்னை நேசிக்க சிலர் இருப்பதும் பெரிய ஆசீர்வாதங்கள். இவற்றுக்காக நன்றி கூறும்போது உன் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறையும். கசப்பு விலகும், அன்பு பெருகும். ஒவ்வொரு மூச்சிலும் என் அன்பை உணர்ந்து நன்றி கூறு. நீ நன்றியோடு இருக்கும்போது சாத்தான் உன்னை விட்டு ஓடிப்போவான். உன் வாழ்க்கை ஒரு துதிப்பாடலாக மாறட்டும். நன்றியுள்ள இதயம் எப்போதும் நிறைவாக இருக்கும். உனக்கு கிடைத்த இந்த ஆசீர்வாதங்களை நீ பிறருக்கும் பகிர வேண்டும். துயரத்தில் இருப்பவர்களுக்கு நீ ஒரு ஆறுதலாக இரு. நீ குணமடைந்த பிறகு மற்றவர்களின் காயங்களை ஆற்றும் மருந்தாக மாறு. உன் சாட்சியம் பிறருக்கு நம்பிக்கையை தரட்டும். நீ அடைந்த விடுதலை மற்றவர்களையும் விடுவிக்கட்டும். நீ ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதற்காகவே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். ஏழைகளுக்கு உதவு, எளியவர்களை தூக்கிவிடு. உன் மூலமாக என் அன்பு உலகிற்கு தெரியட்டும். நீ செய்யும் சிறிய உதவி ஒருவரின் வாழ்க்கையையே மாற்றலாம். அன்பை பகிர்வதில் தயக்கம் காட்டாதே. நீ கொடுக்க கொடுக்க உனக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கப்படும். நீ என் பிரதிநிதியாக இந்த உலகில் நடமாடு. உன் நற்செய்கைகளைக் கண்டு மக்கள் என்னை புகழட்டும். நீ ஒரு ஆசீர்வாதத்தின் ஊற்றாக இருப்பாய். இப்போது இந்த செய்தியை முழுமையாக கேட்ட உனக்கு என் ஆசீர்வாதத்தை வழங்குகிறேன். உன் இதயத்தில் இருந்த பாரம் இப்போது முற்றிலும் நீங்கியிருப்பதை நீ உணர்வாய். ஒரு புதிய சக்தி உனக்குள் பாய்வதை உணர். நீ நிம்மதியாக உறங்கலாம். நாளை காலை நீ எழும்போது ஒரு புதிய உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் எழுவாய். உன் வாழ்க்கை இனி போராட்டமாக இருக்காது. அது ஒரு கொண்டாட்டமாக மாறும். நான் உன்னோடு எப்போதும் இருப்பேன். உலகத்தின் முடிவு வரை உன்னை வழி நடத்துவேன். என் சமாதானம் உன் இதயத்தையும் சிந்தனையையும் காத்துக்கொள்ளட்டும். எதற்கும் அஞ்சாதே, எதற்கும் கலங்காதே. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ வெற்றியாளன். என் பேரன்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.